முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மருத்துவ பரிசோதனையானது நடைபெற்றிருக்கிறது. கேளம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து திருப்போரூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனையானது செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைப்பில் இருக்கிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
கடந்த அதிமுக ஆட்சியில் சிறப்பு முன்னாள் சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ் பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் அவருக்கு விழுப்புரம் மகளிர் மன்ற நீதிமன்றம் மூன்று ஆண்டு கடுங்காவல் விதி விதித்தது. அது மேல்முறையீடில் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் இப்போது தற்போது வந்து ராஜேஷ் தாஸ் நீதிமன்றத்தில் வந்து தடையாணை பெற்ற நிலையில் அவர் கேளம்பாக்கம் அடுத்த தையூர் பண்ணை வீட்டில் வந்து கடந்த ஒரு நான்கு நாட்கள் முன்பாக அத்துமீறி வந்து காவலர் ஒருவரை தாக்கிவிட்டு அந்த வீட்டில் புகுந்ததாக அவரிடம் பிரிந்து வாழ்ந்த அவரோட மனைவி அவரிடம் பிரிந்து வாழ்ந்த மனைவி பியூலா வெங்கடேசன் என்பவர் வந்து கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் ஐந்து வழக்கு பிரிவுகளின்படி அவர் மீது வழக்கு கேளம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை பத்து மணி அளவில் அந்த தையூர் பண்ணை வீட்டில் தங்கியிருந்த முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை வந்து மற்றும் இரண்டு துணை ஆணையர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் தலைமையில் போலீசார் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அங்கு வைத்து கைது செய்து முறையாக வழக்கை வந்து பதிவு செய்தனர். மேலும் இது குறித்து அவர் வந்து அந்த வழக்கில் கையெழுத்து போட மறுத்து வெகு நேரம் வந்து தங்களுடைய வழக்கறிஞர் வேண்டும் என்று அவர் உள்ளே ஒரு சிறிது நேரம் காவலர்களுக்கு காவல்துறையினருக்கு ஒத்துழைக்காமல் இருந்தார். இந்த நிலையில் அவருக்கு மதிய சைவ உணவு மற்றும் அவருக்கு லுங்கி போன்ற பொருட்கள்லாம் வாங்கி அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் சரியாக ஒரு ஒரு மூன்று மூன்று மணி அளவில் அவரை திருப்போரூர் அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக கொண்டு சென்றுள்ளனர். மேலும் அங்கு மருத்துவ பரிசோதனை முடித்து அதனை அடுத்து அங்கு திருப்போரூரில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைக்கிறதுக்கும் போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதற்காக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கேளம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து அவருக்கு டெம்போ டிராவலர் வாகனத்தில் அவர் அவரை அழைத்து சென்று சென்று வருகிறார்கள். இதனால் இந்த கேளம்பாக்கத்தில் காலை முதலே இங்கு பரபரப்பாக காணப்பட்டது. இந்த டிஜிபி வந்து இந்த வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டது சக போலீஸ் வட்டாரத்திலும் சரி மற்ற பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.